மாண்புமிகு மக்கள் குரல் அன்புகளுக்கு இனிய வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கடலூர் மாவட்டம் சேம்பர் வட்டம் கீழமிங்கிரையில் நம்ம ஊரில் போயிட்டுருக்க வெள்ளாறு இதில் நாங்கள் இப்போ மட்டி பிடிச்சி அதோட நன்மை தீமைகள்கிட்ட உங்கள்கிட்ட சொல்ல போகிறோம். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்க, நாங்கள் இப்போ மட்டி பிடிக்க ஸ்டார்ட்டை இறங்க போகிறோம் கீழே. ஓகே,
தண்ணி இதே லெவலாக இருக்குமா? ஆற்றுல தண்ணி இதே லெவலில் இருக்குமா? எகுருமா? மேலே ஏறி வருமா தண்ணி?
4 மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி இந்த ஓதம் டைம்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம்.
ஆ, தண்ணி மேலே எகுரும்.
ஆமாம், ஓதம் டைமில் மேலே போகும், அப்புறம் கீழே வரும், அப்பு டவுனில்.
ஆ, ஓகே. இது இந்த பௌர்ணமி அமாவாசைன்றாங்களா, அப்போ எப்படி இருக்கும் ஆற்றோட தண்ணி லெவலு?
இன்னைக்கு பார்த்தோன்னா பௌர்ணமி தானே, அமாவாசையில் தான் கொஞ்சம் பவராக இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆ, கடல் ரொம்ப எத்தனை கிலோமீட்டர் கடல் இது? இந்த ஆறு கடலில் ஜாயின் பண்ணுற இடம் எவ்வளோ தூரம் இருக்குது?
3 கிலோமீட்டர் வரும்.
இந்த இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்து 3 கிலோமீட்டரா கடல் ஜாயிண்ட் ஆகிற இடம்?
ஆ ஆமாம். ஆ
ஆ, கடல் தண்ணி இங்கே உள்ள வாங்குமா? இந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுதா? கடல் தண்ணியோட எஃபெக்ட் தெரியுதா உங்களுக்கு?
எப்படி?
டேஸ்ட்டு உப்பு டேஸ்ட் மாதிரி தெரியுதா? கடல் தண்ணியோட அது ஓதம் சொல்லுவாங்கல்ல,
ஆ ஆமாம் ஆமாம், இது நல்ல உப்பு தான்.
உப்பு தண்ணியாக இருக்கும்.
அந்த வாடையிலே தெரிஞ்சிரும்ல.
ஆ, இங்கே முதலெல்லாம் இருக்கா இந்த இடத்துல? முதலெல்லாம்?
உப்பு தண்ணியில் முதல்ல இருக்காது.
இல்லை முதல்லாம் இல்லை. பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தர் மீன் பிடிக்கிறாரு.
ஆமாம். ஆ,
முதல்லலாம் இருந்தால் அவ்வளோ தூரம் பயப்படாமல் போக மாட்டார்.
Okay okay.
ம்,
ஆனால் இப்போ முதல்ல இருக்க வாய்ப்பு இல்லை.
கீரை மேக்சிமம் இல்லை,
ஏன் ரீசன்? என்ன ரீசனு? முதல்ல இல்லைன்னு சொல்லிட்டு என்ன ரீசனு?
நல்ல தண்ணி தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது உப்பு தண்ணி தானே ஃபுல்லாக.
ஆ, உப்பு தண்ணியில் முதல்ல இருக்காது.
ஆமாம்,
Okay okay okay. நீங்கள் ரெகுலராக வருஷத்தில் எத்தனை முறை இந்த மட்டி எடுக்க வருவீங்க?
நாங்கள் லீவ் டைம்லாம் அடிக்கடி வருவோம்.
அடிக்கடி வந்து மட்டி எடுப்பீங்க. Okay okay. நிறைய கிடைக்குதுங்களா இப்போ? இது சைஸ் எந்த சைஸ் இருக்கும்? நல்லா பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்குமா?
சைஸு பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் இருக்கும்.
ஓ, சரி சரி, ஓகே. இதோட பெருசாகுமா இல்லை இதா லெவலா?
இல்லை, இதான் கடைசி இது.
இந்த ஸ்டேஜ் இதான், இதோட சைஸே இதான், அந்த மட்டியோட ஸ்டேஜ்.
ம் ஆமாம்,
ஓகே. மீன்னா இப்போ என்ன வகையான மீன் கிடைக்கும்பா உங்களுக்கு? தூண்டில் போடுறாரு ஒருத்தர், அவருக்கு என்ன மாதிரி கிடைக்கும்?
இதில் பொதுவாக வந்து ஒரு 8 வகையான மீன்கள்லாம் இருக்கும்.
ஆ ஆ. இந்த உப்பு தண்ணி இந்த இடத்துல கிடைக்கிற மீன் என்னென்ன மீன் கிடைக்குன்னு கேட்குறேன்.
இதில் வந்து வந்து அதிகமாக சொல்ல போனால் ஊடாங்கண்ணின்னு சொல்லுவாங்க.
கெண்டை.
அதை வெள்ளை கலரில் இருக்கும், ஊடாங்கண்ணி அப்படின்னுவாங்க.
ஆ ஆ
அதுதான் அதில் அதிகமாக கிடைக்கும்.
ஆ. மடவைன்னு சொல்கிறாங்களா? ஆற்றுல கிடைக்கும், மடவை கிடைக்குன்னு சொல்லலாம்.
போனீங்கன்னா
மடவையெல்லாம்.
சென்டர் பாயிண்ட் போனீங்கன்னா மடவை,
ஆ
கெண்டைக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ.
அதிகமாக உள்ளே போனீங்கன்னா உழுவைக்கு வாய்ப்பு இருக்குது.
உழுவை இருக்கும். ஆ ம்.
உழுவு வாய்ப்பு இருக்குது. கடலில் சொல்கிறாங்களே விலாங்கு அப்படின்ட்டு, அதெல்லாம் இங்கே கிடைக்க வாய்ப்பு இல்லை.
ஆமாம். ஆ, இங்கே இல்லை.
இதெல்லாம்
ஆ ஆ.
மட்டி என்ன வெரைட்டிஸ் இருக்கா திரும்பி வகை?
வெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை மட்டி, கருப்பு மட்டி.
ஆ.
வெள்ளை மட்டி கொஞ்சம் டேஸ்ட்டாக கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
கருப்பு மட்டி கொஞ்சம் போதையாக மயக்கம் வர்ற மாதிரி, அது தூக்கம் அப்படியே வர்ற மாதிரி, மயக்கம் வர்ற மாதிரி இருக்கும்.
ம். ஓகே. இப்போ இந்த சீசனுக்கு வெள்ளை மட்டி கிடைக்குமா, கருப்பு மட்டி கிடைக்குமா?
இந்த சீசனுக்கு கருப்பு மட்டி தான் கிடைக்கும்.
கருப்பு தான் கிடைக்கும்.
ஆமாம், ஏப்ரல் மேல கொஞ்சம் வெள்ளை மட்டி அதிகமாக இருக்கும்.
இருக்கும். ம். இப்போ எவ்வளோ பிடிச்சிருப்பீங்க?
பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோ 3 கிலோ பிடிச்சிருப்போம்.
அந்த அளவுக்கு இருக்கும். ம்.
அதை வந்து அவிச்சு எடுத்தால் அரை கிலோ வர்றது கஷ்டம்.
அரை கிலோ வர்றது கஷ்டம்.
ஆமாம்,
ம். அந்த ஓடு தான் இதில் அதிகமாக இருக்கும். ஓடோட வெயிட் தான் அதிகம்.
ஓடு தான் வெயிட்டு.
ம்.
சதை கொஞ்சம் உள்ள கொஞ்சமாக தான் இருக்கும். ஆ,
ஓகே ஓகே.
இந்த ஓடோட பண்ணிவிட்டு என்ன
ஓடு என்ன பெனிஃபிட்? என்ன ஓடு எதுக்கு பயன்படும்?
ஓட்டில் என்னென்னா அந்த சுண்ணாம்பு செய்கிறதா, சாக் பீஸு இதெல்லாம் சொல்கிறாங்க. நாம அதெல்லாம் அவ்வளோவா தெரியல, அதான்.
ஆனால் சுண்ணாம்புக்கு இது தயார் பண்ணலாம். சுண்ணாம்பு தயார் பண்ண யூஸ் ஆகும்.
ஆமாம், வெத்தலை பாக்கு போடுறாங்களா சுண்ணாம்பு, அதில் கொஞ்சம் இது.
இது யூஸ் ஆகுது இது.
ஆமாம், சுட்டு இதை கொஞ்சம் ஃபேக்ட்ரியில் போயிட்டு க்ளீன் பண்ணி சுண்ணாம்பு செய்கிறாங்க.
ஓ. ஓ. ஓகே. மட்டியை இப்போ என்ன செஞ்சிட்ருக்கீங்க?
பாட்டி நாங்கள் உள்ளே வந்து பிடிச்சிட்டோம்ப்பா.
பிடிச்சிட்டு வந்துட்டீங்க.
ஆற்றுலேருந்து பிடிச்சி கரைக்கும் கொண்டு வந்துட்டோம்.
ஓகே.
கொண்டு வந்த பிறகு இதில் மண் இருக்கும் நிறைய. நாங்கள் அப்படியே தானே எடுத்து போடுறோம்.
ஆ. ஆமாம். ஆ ஆ.
ஸோ அதனால் வெளியில் வந்து அலசி
ம்.
இதை வந்து உள்ளே போடுவோம்.
ஓ.
அவ்வளோதான். இப்போ அலசி தான்,
ம்.
சும்மா ரொம்ப அலச தேவையில்ல.
ஆ.
அதாவது வந்து ஒரு இது துவைக்கிறோம்ல, அது ஒரு துணி துவைக்கிறோம்ல, அந்த மாதிரிலாம் இல்லை.
ஆமாம்.
ஒரு ரெண்டு மொக்கை தண்ணியில் ரெண்டு மொக்கை, அவ்வளோதான்.
ஆ. ம்.
அப்படியே இது பண்ணலாம். ஒரு மன திருப்திக்காக ஒரு ரெண்டு மொக்கை.
ம். ஒரு அலசு அலசிட்டு சமைக்கிறதுக்காக கொஞ்சம் மண், ஆற்று மண் இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம்.
அவ்வளோதான். சமை ஆ
இது வெளியில் விற்பனைலாம் பண்ணுறாங்களா? சேல் பண்ணுறாங்களா?
ஆ பண்ணுவாங்க, வெளியிலேருந்து எடுத்துட்டு போய்.
பிடிச்சிட்டு போயிட்டு சேல் பண்ணுவாங்க.
ஆ,
எவ்வளோ கிலோ கணக்கில் சேல் பண்ணுவாங்களா எப்படி அது?
அது என்னன்னு தெரியல.
ம்.
போட்லேருந்து வருவாங்க.
போட்லேருந்து வந்து பிடிச்சிட்டு போவாங்க.
ஆ ஆமாம், போட்லேருந்து எடுத்து வந்து பிடிச்சி போவாங்க.
ஆ. ஆ.
அவங்க தான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்ட்டா அந்த ஓடுக்காக பிடிச்சி போவாங்க. அவங்களுக்கு வந்து கறி முக்கியம் இல்லை.
ஓ,
அதாவது அந்த மட்டியில் இருக்கும் இல்லையா கறி, இது முக்கியம் இல்லை அவங்களுக்கு.
ஆமாம். ஆ. மட்டியோட ஓடு தான் உங்களுக்கு தேவைப்படுது.
ஓடு தான் அவங்களுக்கு முக்கியம். சுண்ணாம்புக்காக அவங்க வந்து ரெடி பண்ணுவாங்க.
ஓ, ரைட் ரைட்.
அதான் சொல்கிறோம்.
ம்.